மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
டாக்டர் இப்போ எப்படி டாக்டர் இருக்காங்க? இவங்க உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லைல்ல?
இப்போதைக்கு என்னால் எதுவும் சொல்ல முடியாதுமா. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் எதா இருந்தாலும் சொல்ல முடியும். ஆமாம், இவங்களுக்கு என்ன வேணும்?
டாக்டர் இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது டாக்டர். இவங்க யார், எந்த ஊர், என்ன பேர் எதுவுமே தெரியாது. ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தாங்க. நான் தான் கொண்டு வந்து அட்மிட் பண்ணேன் டாக்டர்.
இல்லைங்க, இவங்களுக்கு ஒரு சர்ஜரி பண்ணணும் மேஜரா. அதுக்கு யாராவது சைன் பண்ணணும். உங்கள் சொந்தக்காரவங்க தான் போடணும். எப்படிங்க நீங்கள் சைன் பண்ணுவீங்களா?
என்ன டாக்டர் சொல்கிறீங்க? நான் அவங்க சொந்தக்காரவங்க இல்லையே. நான் ரோட்டில் கிடந்தாங்க கொண்டு வந்து அட்மிட் பண்ணேன். அவங்க சொந்தக்காரவங்க எங்கே இருக்காங்க என்னன்னு கூட தெரியாது. அந்த அம்மா கையில் ஒரு ஃபோன் கூட இல்லை. நான் எப்படி கையெழுத்து போட முடியும்?
வேறு வழி இல்லைம்மா, யாராவது சைன் பண்ணாதான் எங்களால் சர்ஜரி பண்ண முடியும். அவங்களுக்கு இன்னும் ஒரு மணி நேரத்தில் சர்ஜரி பண்ணணும். இல்லாட்டினா அவங்க உயிருக்கே ஆபத்தாயிரும். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன வந்து சொல்லாதீங்க.
அதுக்கு இல்லை டாக்டர், போலீஸ் கேஸ் ஏதாவது ஆயிடுச்சுன்னா கடைசியில் என்னைய வந்து கேள்வி கேட்பாங்கல்ல, நீ யார் என்ன எதுக்கு கையெழுத்து போட்டுன்னு கேட்பாங்க. அதே பயமாக கிடக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் ரோட்டில் கிடந்தாலும் கொண்டு வந்து சேர்த்துருக்கீங்க, அட்மிட் பண்ணியிருக்கீங்க. நான் மனிதாபிமானத்தில் கையெழுத்து போட்டேன்னு சொல்லுங்கள். பெருசாக ஒன்றும் பிரச்சனை ஆகாது. யாராவது ஒருத்தர் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் நான் சர்ஜரி பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது.
சரிங்க டாக்டர், என் கூட பிறந்த பிள்ளை மாதிரி நான் நினச்சி கையெழுத்தை போடுறேன். நீங்கள் சர்ஜரி பண்ணுங்க. அந்த பிள்ளை உயிரை மட்டும் எப்படியாவது காப்பாற்றுங்க.
சரிங்கம்மா, இப்போ நர்ஸ் வருவாங்க, அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் காட்டுவாங்க. நீங்கள் அதை சைன் பண்ணிடுங்க. இன்னும் ஒரு ஒன் ஹவரில் சர்ஜரி ஸ்டார்ட் பண்ணிடுவோம் நாங்கள்.
டாக்டர் இந்த சர்ஜரி முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்காதுல்ல, நல்லபடியாக பொழைச்சிக்கிருவாங்கல்ல?
அதாம்மா நான் சொல்கிறேன், எதா இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும். சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறமா தான் தெரியும் அவங்களுக்கு எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு. அதுக்கப்புறமா தான் தெரிய வரும். நர்ஸ், அந்த ஃபார்மாலிட்டிஸ்ல எடுத்து வந்து இவங்ககிட்ட சைன் வாங்கிடுங்க.
கடவுளே, நீ தான்ப்பா யார் ஒத்த பிள்ளையோ நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துடணும். இந்த ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சு அந்த பிள்ளை கண்ணு முழிச்சு அது வாட்டுக்கு வீட்டுக்கு போய் சேரணும். அவங்க சொந்தக்காரவங்க பாவம் காணாமல் தேடி கிடப்பாங்க. ஏம்மா பிள்ளை இங்கே வருமா, கண்ணை முழிச்சு பாருமா, நான் பேசுறது கேட்குதா உனக்கு? பாவம், அதுக்கு நினைவு இருந்தாதே இந்நேரம் நம்ம பேசுறதெல்லாம் கேட்டு பாவம் கண்ணை முழிச்சிருக்கும்ல. ஒரு கை கால் அசவை கூட காணாம், அது வாட்டில் படுத்து கிடக்கு. என்னத்த சொல்ல.
மேடம், நீங்கள் தானே இந்த பேஷண்ட் கூட வந்தவங்க?
ஆமாங்க சிஸ்டர், நான் தான் சிஸ்டர்.
சரி வாங்க, இவங்களுக்கு சர்ஜரிக்கு பண்ணுறதுக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அந்த ஃபார்மாலிட்டிஸில் நீங்கள் வந்து சைன் பண்ணணும். வாங்க, டாக்டர் கூப்பிட்டாங்க.
ஆ சரிங்க நர்சம்மா, இந்த வாரேன்.
ஏண்டி தங்கம்மா, அதுங்களையும் உன் புருஷன் எங்கே வானியா ஒரு பேச்சுவார்த்தை பண்ண முடியும்?
அவர் அப்படித்தான், எதுனாலும் பிசினஸ் பிசினஸே வேணாலும் போன் பண்ணிட்டேன்னு உடனே ஓடி போயிடுவார். ஒரு இடத்துல நிக்க மாட்டாரு. நானும் சொல்லி பார்த்துட்டேன், ஒரு விஷயம் பேசுறப்ப இருங்க வைங்கன்னு ஓடி போயிட்டாரு.
அதுல என்ன சம்மந்தி பண்ண நம்ம தான் இருக்கோம்ல, நம்ம வார்த்தை பேசுறது அவ கேட்க போறாங்க, அவ என்ன சொல்ல போறாங்க? இந்த ஏ வீட்டுக்கார கூப்பிட்டதுக்கு நீங்க பொம்பளை அழகா பேசி முடிங்க, நான் எனக்கு தேவையில்லாம இந்த உள்ள உட்காந்துட்டாருல. அதெல்லாம் ஒண்ணும் கண்டுக்கிற மாட்டாங்க. நம்ம வார்த்தை எடுக்கிற முடிவு தானே.
அதை சொல்லுங்க, எங்க வீட்டுக்காரர் அப்படித்தான் அப்படித்தான் சொல்லுவாரு. நான் என்ன சொன்னாலும் சரின்றுவாரு. அதனால எந்த பிரச்சனையும் இல்ல. இப்ப என்ன மூத்தவங்க அத்தை இருக்காங்க, இந்த எலிப்பாட்டி இருக்காங்க, அவங்களாம் சேர்ந்து முடிவு பண்ணிட்டோம் எப்போ அப்ப நானு. சே, இந்த மாதிரி நல்ல காரியம் நடக்கிறப்ப அங்கம்மா இருந்தாங்கன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவா. பாவம், எங்க எந்த ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருக்கான்னு தெரியலையே. இன்னைக்கு குறை பொழுது போயிடுச்சுன்னா போதும், நான் அங்கம்மா போய் பார்த்துட்டு வந்துருவேன்.
அப்புறம் என்னங்க சம்மந்தி பாட்டி, நீங்களே சொல்லுங்க, ஒரு நல்ல நாளா பாருங்க. அந்த நாள்ல நிச்சயத்தை வச்சுக்கிருவோம். அப்படியே கல்யாணத்துக்கு ஒரு நாள் குறிச்சிருவோம். இதுல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? எங்க வீட்டுல எந்த நல்ல காரியமா இருந்தாலும் என் மருமக அங்கம்மாதே நாள் குறிப்பா, அவகிட்டே கேட்பான். அங்கம்மா ஆல்ரெடி நாள் குறிச்சுக்கிட்டே இருக்கா போல, அதான் யோசிக்க இருக்கா போல, தலையை கவுந்துக்கிட்டு. என்னடி அங்கம்மா நாள் பாத்துட்டியா, எனக்கு நிச்சயம் வைக்கலாம்னு?
இதுல நான் என்னத்த நாள் குறிக்கிறது? எனக்கு இதெல்லாம் தெரியாது, எல்லாம் அங்கம்மாவுக்கு தெரியும். நமக்கு என்ன தெரிய போகுது? அங்கம்மா அருவத்துல இருந்தாப்புல அங்கம்மா செய்யறதெல்லாம் நம்ம செய்ய முடியுமா? இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே.
சொல்லுங்க சமந்தி, நீங்க சொல்றதே நீங்க தான் நம்ம புஷ்பா கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிங்க, எல்லாமே பண்ணீங்க. நீங்களே ஒரு நல்ல நாளை பார்த்து சொல்லுங்க, என்ன யோசிக்கிறீங்க?
அதுக்குள்ள சமந்தி இப்ப புரட்டாசி மாசம் ஆகி போச்சு. இப்ப என்னத்த நாள் குறிக்கிறதுன்னு பாக்குறேன், வேற ஒண்ணும் இல்ல. புரட்டாசி முடியட்டும். புரட்டாசி முடிஞ்சோன்னுமே நம்ம நாள் குறிச்சுக்கிடுவோம்.
அங்கம்மா சொல்றது கரெக்ட் தானே? மொத மொத ஒரு நல்ல விஷயம் பேசுறோம், புரட்டாசி மாதத்துல பேசாட்டினா என்ன புரட்டி போட்டுரும்ல. புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி வரக்கட்டும், அப்புறம் பேசிக்கிருவோம், அன்னைக்கு ஒரு நாளை குறிச்சுக்கிருவோம். சரி சமந்தி, நீங்க சொன்னீங்கன்னா கரெக்ட் தான். பிள்ளைய வாழ்க்கையில அதெல்லாம் முத முத நல்ல நாளை நல்ல நாள்ல தான் குறிக்கும். நீங்க சொல்றாப்புல ஐப்பசி வரக்கட்டும், ஒரு நாளை குறிச்சு போடுவோம். நீங்களே பார்த்து வச்சிருங்க, ஐப்பசி வரந்தோன்னையும் அந்த நாள்ல நம்ம நிச்சயத்தை வச்சுக்கிருவோம். வேற என்ன, நீங்க பார்க்க வேண்டிய சோழியை பூரா பாருங்க, எல்லாம் ரெடி பண்ணி வைங்க. ஐப்பசி வரந்து ஒரு நாளை குறிச்சோன்னே நிச்சயத்தை வச்சிட வேண்டியதுதான்.
ஆமா, இதே நல்ல முடிவு. அங்கம்மா சொன்ன மாதிரி ஐப்பசி வந்து ஒரு நாளை குடிச்சோமா, டக்குன்னு நிச்சயத்தை வச்சோமா, கல்யாணத்துக்கு ஒரு நாளை குடிச்சோமா, கல்யாணத்தை வச்சோமான்னு இருக்கணும். கடவுளே, ஐப்பசி வரைக்கும் எப்படி அங்கம்மா வந்துடணும், வீடு வந்து சேர்ந்துடணும். கடவுளே, இவ கல்யாணம் வைக்கும் அங்கம்மா இங்கே வந்துடணும். அது வரைக்கும் நான் அங்கம்மாவை நல்லபடியா நடிக்கணும்.
என்ன சமந்தி, என்னாச்சு? புருவத்தை பிடிச்சிருக்கீங்க, மூஞ்சில ஒரு மாதிரி வாட்டமா இருக்கு. என்னன்னே தெரியல சமந்தி, இந்த வலது புருவம் துடிச்சிக்கே இருக்கு. இப்படி துடிக்க கூடாது. எனக்கு இப்படி வலது புருவம் துடிச்சிக்கே இருந்தாலே ஏதோ ஒரு பிரச்சனை வரும். என்னன்னு தெரியலையே. அட கடவுளே, எனக்கு சொந்தக்காரவங்களுக்கு யாரோ ஏதோ பிரச்சனை மாதிரி தோணுது எனக்கு.
அட கடவுளே, அத்தைக்கு கரெக்டா தெரிஞ்சிருக்கு அங்கம்மாவுக்கு பிரச்சனைன்னு. இதேன்னு சொல்றாங்க போல. தான் ஆடாட்டினாலும் தான் சதையாடும்னு சொல்லி சும்மா சொல்றாங்க. ஆயிரம் மாமியாரும் மருமகளும் சண்டை ஓட்டு கிடந்தாலும் மருமகளுக்கு ஒண்ணு மாமியாவுக்கு துடிக்குது பத்தியா புருவம்.
அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது சமந்தி பாட்டி, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. என்ன நம்ம யாரு கெட்ட செய்யறோம், நமக்கு வந்து கெட்டது நடக்க போகுது, அதெல்லாம் எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும். நீங்க அதெல்லாம் யோசிக்காதீங்க. என்னமாம்மா என்னமும் நடக்காம இருந்தா சந்தோஷம் தான். என் குலதெய்வம் என் குடும்பத்தை நல்லபடியா கட்டி காப்பாற்றணும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்படித்தான் துடிச்சிச்சு. அப்படியே அந்த வலது உருவம் மட்டும் பட பட படப்படன்னு துடிச்சிச்சு. அந்த நேரம் தான் என் சின்ன மகன் அவன் பொண்டாட்டி கூப்பிட்டுட்டு ஓடி போயிட்டான். அதே மாதிரி இப்போ துடிக்குது. எனக்கு இப்படி அடிக்கடி துடிக்காதுமா, எதனால ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுதுன்னு அதே துடிக்கும்.
எத்த அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது. சாமியை கும்பிடுங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். போங்க, போய் பூஜை ரூம்ல போய் சாமியை கும்பிடுங்க. உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு போய் சாமியை கும்பிடுங்க போங்க.
நீ வா, நீ தான் விளக்கத்தி வைப்ப, வந்து விளக்கத்தி வை சாமி கும்பிட.
நானா நான் எங்கிட்ட சாமி கும்பிடுறதுக்கு வர்றது? நானே ஒரு ஆவி, நான் வந்து விளக்கத்த முடியுமா? ஐயோ, இப்ப எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. ஐயோ, அத்தை நம்மளை கூப்பிடுறாங்களே அங்கம்மா நினைச்சு. ஐயோ அம்பிகா, வாயை கொடுத்து நீயே மாட்டிக்கிட்டேடி.
என்னாடி கூப்பிட்டு இருக்கேன், குத்துக்கள் மாதிரி உட்காந்துட்டு இருக்க?
எத்த நீங்களே போய் விளக்கேத்திக்கங்க அத்தை. நான் அந்த கவுச்சியெல்லாம் போட்டு வேலை செஞ்சுக்கிறேன் இல்ல, குளிக்காம வந்து எப்படி விளக்கேற்ற முடியும்? நீங்க போய் ஏற்றி கும்பிடுங்க.
சரி சரி, அதுவும் சரித்தேன். காலையில இருந்து நான் வச்ச போட்டு செஞ்சுக்கிறேன். சரி, நானே போய் சாமியை கும்பிட்றேன்.
என்னடி அங்கம்மா உன் அத்தை இப்படி சொல்லிட்டு போறாங்க, எனக்கு பயமா இருக்கு. முத முத ஒரு நல்ல காரியம் பேசுறோம், இந்த நேரம் மாத்தி இப்படி சொல்றாங்க. ஏக்கா அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, அவங்களோட நம்பிக்கை, அவங்க அதை முடி சாமி கும்பிட போறாங்க. நீ அதை நினைச்சா பயப்படாத, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இல்ல நல்லபடியா நடக்கும்.
என்ன சம்மந்தக்கார அம்மா பின் வாங்குறாங்க, இது வேற இது அபசோனம்னு சொல்லி கல்யாணம் வேணாம்ட்டுருவாங்களா? ஐயோ, நம்ம மகன் அப்படித்தேன் தூக்கு பிடிச்சி எடுத்து போயிடுவானே, இந்த கல்யாணம் நடக்காட்டினா ஏதாவது பேசி சமாளிப்போம். சமந்தியம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சமந்தியம்மா, எப்பயுமே நல்ல விஷயம் நடக்கிறப்ப சில கெட்ட காரியங்கள் நடக்கத்தையும் செய்யும். அதெல்லாம் நம்ம மீண்டு வந்ததையும் செய்யணும். அதெல்லாம் பார்த்தா யோசிக்க முடியுமா சொல்லுங்க பார்ப்போம். கண் திருஷ்டின்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு கண் திருஷ்டி தான் இந்த மாதிரி சில சில கெட்டதுகளெல்லாம் காட்டும் நமக்கு. நம்ம அதெல்லாம் தாண்டி நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நல்லபடியா செய்யணும். ஆமாடி தங்கம்மா, அதெல்லாம் நீ ஒன்னும் யோசிக்காத, எல்லாம் நல்லபடியா நடக்கும், புரியுதா? கண்டதெல்லாம் போட்டு மனசு குழப்பிக்கிறாத. உங்க வீட்டுக்காரர் போய் அதெல்லாம் சொல்லி தெரியாத, இந்த மாதிரி அந்த அம்மா சொன்னாங்க வச்சாங்கண்டு. நீ சொன்னதை மட்டும் போய் சொல்லு, ஐப்பசி வரைக்கும் நான் குறிச்சிக்கலாம் மட்டும் சொல்லு. கண்டதெல்லாம் சொல்லி அவரையும் குழப்பி விட்டாத.
ஆ சரிங்க பாட்டி. ஆமாக்கா, மனசை போட்டு குழப்பிக்கிறாத, ஃப்ரீயா விடு. எதா இருந்தாலும் ஐப்பசி வரைக்கும் பேசிக்கிடுவோம் சரியா? சரிடி எங்கம்மா, அப்போ நாங்களும் கிளம்புறோம். இனி என்ன இது பேசுறதுக்காக தான் இருந்தோம் தன்னாலா, நீ பேசி முடிச்சாச்சுல, கிளம்புறோம். ஏன் கார் என்ன இருந்துட்டு போக வேண்டியதானே? இல்லடி, உங்க மாமா கிளம்பிட்டாரு, நீ அவர் சாப்பாடு என்ன செய்வாரு, நானும் சின்ன பொண்ணு கிளம்புறோம்.
ஆமா சமந்தி, நாங்களும் கிளம்புறோம். இனி அவனும் பாவா ரமேஷ் வீட்டுல இருந்தே வேலையை பார்த்துட்டு இருக்கேன், அவனுக்கு வேலை இருக்கு, கிளம்பணும், நாங்களும் கிளம்புறோம்.
சரி சரி, டிஃபனை சாப்பிட்டு கிளம்புவீங்க, கொஞ்ச நேரம் இருங்க, நான் போய் ரெடி பண்றேன்.
சமந்தி அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் சமந்தி, இப்போதையும் சாப்பிட்டது வயிறு ஃபுல்லா இருக்கு, நீ அது எங்க டிஃபன் சாப்பிடுறது?
சரி இருங்க, ஆளுக்கு மட்டும் டீ நான் போட்டு பாரு, எனக்கு நாலு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டு டீயை குடிங்க.
சரி சமந்தி, டீ கொண்டு வாங்க, அதை குடிச்சிட்டு கிளம்புறோம். டிஃபன்லாம் சாப்பிட முடியாது. எப்படி சமந்தி, நீங்களும் சின்ன பொண்ணுமா கிளம்பிடுவீங்களா, இல்ல அவர் வந்து கூட்டிட்டு போவாரா?
இல்லை சம்மந்தி, நாங்கள் கால் டாக்ஸி பிடிச்சி போயிடுவோம். நானும் அந்த பிள்ளைங்க ஒரு ஆட்டோ இல்லாட்டினா லோக்கலில் கார் நிற்கிதுல, எதையாவது பிடிச்சி கிளம்பிடுவோம்.
அப்படியா? அப்ப நீங்க ரெண்டு பேரும் மாதிரி போகணுமா? அப்புறம் என்ன சமந்தி, நம்ம கார் இருக்குல்ல, நமக்குள்ள போய் இறங்கிக்கோங்க.
ஐயோ அது நல்லா இருக்காது சம்மந்தி, கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளையும் பொண்ணு ஒன்றா போகிறது.
என்ன சமந்தி, நம்ம என்னத்தனால தெரியாத ஆளுகளா? உனக்குள்ள ஒன்று சம்மந்தம் பண்ணியிருக்கோம், சொந்தக்காரவங்க. கல்யாணம் பண்ணாலும் பண்ணாட்டாலும் நம்ம சொந்தக்காரவங்க, நம்ம ஒன்னா போறதுல என்ன இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க வாங்க, நம்ம கார்ல வந்து இறங்கிக்கோங்க.
அதானா அவங்க சொந்தம் தானடி, உன் மகளுக்கு முறை பையன் தான் அவன், அந்த கார்ல ஒன்னா பண்ண என்ன ஆகும்? அதனால அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, போங்க. சரி சரி போகலாம். என்ன எங்க வீட்டுக்காரர் தெரிஞ்சா என்னன்னு சொல்லுவாரு, அதனால யோசிச்சேன்.
அதெல்லாம் சம்மந்தி ஒன்றும் சொல்ல மாட்டாரு, சந்தோஷமே படுவாரு. தெரியாத ஆளுடைய போறீங்க, சத்தம் போட போறாரு. அதான் நம்மளுக்குள்ள வர்றப்ப எதுவுமே சொல்ல மாட்டாரு அவரு. அவர் நல்ல மனுஷன்.
ஹலோ, ஆ சார், நான் தான் தீபக் பேசுறேன் சார். ஆ சொல்லுப்பா, என்ன ஆச்சு போன காரியம்? சார் சக்சஸ் சார், நீங்க சொன்ன மாதிரியே முடிச்சிட்டேன் சார். அநேகமா நேரம் அந்த பொம்பளை செத்துருக்குன்னு நினைக்கிறேன் சார். என்னய்யா சொல்ற, உண்மையாதான் சொல்றியா? இல்ல சும்மா நீ பாட்டுக்கு அடிச்சு லேசா அடிச்சு போட்டு விட்டு கதை முடிஞ்சுன்றியா? இல்ல சார், நிஜமா தான் சார் சொல்றேன். அப்படியே மண்டையில அடி போட்டு ரத்த வெள்ளத்துல கிடந்துச்சு சார் அந்த பொம்பளை. அநேகமா அந்த பொம்பளை உயிர் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார், நேரம் செத்துருக்கும் சார். சூப்பர்யா சூப்பர்யா, வெல்டன் வெல்டன், கொடுத்த வேலையை ஒழுக்கமா முடிச்சிட்ட. சரி இப்ப நீ எங்கேயா இருக்க? சார் நீங்க சொன்ன மாதிரியே உங்க தோப்பு வீட்டில் தான் சார் ஒளிஞ்சிருக்கேன். ஆ வெரி குட் வெரி குட். நான் சொல்ற வரைக்கும் நீ அந்த தோப்பு வீட்லயே இரு, வெளியில எங்கேயும் வராத. உன்னை யாராவது பார்த்தாங்களா அந்த இடத்துல? இல்ல சார், அந்த இடத்துல யாருமே இல்லை, ஒரு ஆள் கூட கிடையாது. நான் அடிச்சு தூக்கிட்டு நான் பாட்டில் வந்துகிட்டே இருந்தேன். அங்கிட்டும் ஆள் இல்லை, இங்கிட்டும் ஆள் இல்லை. சரி சரி, நம்மளா அப்படி நினைச்சுக்கிற கூடாது யாரும் இல்லைன்னு. ஏதாவது ஓரத்துல இருந்து எவனாவது பார்த்திருப்பியான். அதனால நீ எதுக்கும் கொஞ்ச நாளைக்கு தலைமறைவாதான் இருக்கணும். நீ தோப்பு வீட்லயே இரு, வெளியில எங்கேயும் வராத. உனக்கு என்ன வேணாலும் சரி நான் அனுப்பி வைக்கிறேன் உனக்கு. அது வாங்க வந்து இது வாங்க வந்து தேவையில்லாம ஊருக்குள்ள வந்துடாத, புரியுதா? ஆ சரிங்க சார், நான் இங்கேயே இருக்கேன் சார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். சார் என் பொண்டாட்டி பிள்ளைய மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க சார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா, நான் பாத்துக்கிறேன் ஐயா. அதை பத்தில நீ கவலைப்படாத. அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன், உனக்கு தேவையானதை நான் பாத்துக்கிறேன். வெளியில நீ சிக்கிரக்கூடாது. சப்போஸ் சிக்கினா கூட என் பேர் வெளில வந்துடக்கூடாது, புரியுதா? ஆ சரிங்க சார், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சார். சரிங்க சார், நான் வச்சிடறேன் சார். ம் சரி சரி. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அவசரப்பட்டு உன் பொண்டாட்டி பிள்ளைக்கு ஃபோன் போட்டு பேசிடாத. உனக்கு வேற மொபைல் நான் வாங்கி தரேன், அந்த மொபைல்ல பேசு. உன் நம்பர்ல இருந்து நீ உன் பொண்டாட்டி பிள்ளைக்கு பேசுனா கண்டுபிடிச்சிருவாங்க. நான் ஒரு ஆள் மூலியமா உனக்கு செல்லு அனுப்பி வைக்கிறேன், அந்த செல்லை தான் நீ உன் குடும்பத்துக்கு பேசணும், புரியுதா?
ஆ சரிங்க சார். அந்த மொபைல் மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பி வைங்க சார். என் பொண்டாட்டி என்னை காணாமல் தேடிக்கிருப்பா, நான் அவளுக்கு ஃபோன் போட்டு பேசணும். கொஞ்சம் சீக்கிரமா அனுப்பி வைங்க சார். சரியா சரியா, நான் பார்த்துக்கிறியா. சரி வைக்கட்டுமா? ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தா டவுட் வந்துடும், நான் வைக்கிறேன். ஏம்மா நீ ஒன்றும் பயப்படாதம்மா. இந்த இப்போ ஜீப் எடுத்து சொல்லியிருக்கேன் வந்துருமா, நான் உடனே ஆஸ்பத்திரிக்கு போயிடலாமா, நீ ஒன்றும் பயப்படாதம்மா.
இல்லை சுந்தரேசா, எனக்கு ஒன்றும் இல்லடா, சும்மா வாய்வு வலியா இருக்கும்டா, வேற ஒன்றும் இருக்காதுடா. வீட்லயே ரெஸ்ட் எடுக்கிறேன்டா, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வேணாம்டா.
அம்மா பேசாம இருமா, நீ வேற வாய் வலி அந்த வலின்னு சொல்லிட்டு இப்பெல்லாம் நெஞ்சு வலி எப்படி வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. திடீர் திடீர்னு வந்து இருக்கு, நல்லா காலையில கொண்டு வைக்கிறோம். நீ வாட்டு பேசாம இருமா, நீ ஒரு தடவை போய் ஆஸ்பத்திரி போய் செக் பண்ணிட்டு வந்தா நிம்மதியா இருக்கும்.
நீவே ஒரு பயந்த வை, ஒன்றும் இல்லடா, எனக்கு வேற எந்த தொந்தரவும் இல்லை, லேசா குத்திக்கே இருக்கு நெஞ்சில, அவ்வளவுதான். அது இந்த வா காயத்துண்டதா கூட இருக்கும்டா. நீ ஏன்டா இப்படி பதட்டப்படுற?
ஏமா நீ பேசாம இரு, நீ வாழைக்காய் திண்டியோ உருளைக்கிழங்கு திண்டியோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. டாக்டர் பார்த்து சொல்லட்டும், ஒண்ணும் இல்லைன்னு. நீ அமைதியா இரு.
ஏலே, உன் கல்யாணத்தை கண்ணில் பார்க்காம ஆத்தா உயிரை விட்டுவனாடா? என்னடா நீ உயிரை கையில் ஒடிச்சுக்கிருப்பேன்டா நானு, நீ எனக்குடா இப்படி பயந்து கிடக்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, என் திருப்திக்கு செக்அப் பண்ணணும் அப்படித்தேன்.
என்னடா சொல்றா உங்க ஆத்தா? என்ன அவளுக்கு?
ஒண்ணும் இல்ல பார்த்தா அம்மாவுக்கு லேசா நெஞ்சு வலிக்குது, அதை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போலாம்னு ரெடி பண்ணிருக்கேன்.
அளவா ஆசைப்படணும், அளவுக்கு அதிகமா ஆசைப்பட்டா நெஞ்சு வலிதே வரும், அப்புறம் என்ன வலி வரும்?
இப்ப எனக்கு நான் அளவுக்கு அதிகமா ஆசைப்பட்டுட்டேன். என் மகனுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்றது ஒரு தப்பா?
கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லடியே. அதுக்காண்டி எனக்கு சீரை கொண்டு வந்து இறக்கணும், சனத்தை கொண்டு வந்து இறக்கணும், அப்படியே பெரிய ஜமீன்தார் குடும்பமா இருக்கணும்னு நினைக்கிற பத்தியா? அதுதாண்டி பேராசை.
ஆமா பேராசைதான், நம்ம குடும்பத்துக்கு தக்கன நான் மருமகளை கண்டுபிடிக்க வேணாமா? அதுக்காண்டி இல்லாத வீட்லயும் பொல்லாத வீட்லயும் பிச்சை எடுக்கிற வீட்லயுமா பொண்ணு எடுக்க முடியும்?
எப்பத்தா ஏன் பார்த்தா அம்மாவே முடியாம இருக்கு, அதுக்கிட்ட உங்களுக்கு இருக்கு, அந்த ஆசைப்படுறதுல என்ன தப்பு இருக்கு? நம்ம அந்தஸ்து தகுந்த மாதிரி பொண்ணு பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதுல என்ன தப்பு இருக்கு?
ஏழை பேசாம இருடா, நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். சும்மா ஆத்தாளும் மகனும் சேர்ந்து வாயை புடுங்குறீங்களா? உங்க ஆத்தா பெரிய அந்தஸ்தான குடும்பத்துல இருந்து வந்தவளா? இந்த வீட்டுல சாணி வரைக்கிறதவ தானே உங்க ஆத்தா? என் மகனை ஏமாத்தி கல்யாணம் பண்ணவ தானே? இவள்லாம் அந்தஸ்தை பத்தி பேசுற அந்தஸ்தை.
எப்பத்தா சும்மா கோவத்துல ரெண்டு நாள் உளறிக்காத. எங்க அம்மா சாணி வளர்க்குறவங்களா? அவங்க பெரிய ஜமீன்தார் குடும்பத்துல இருந்து வந்தவங்கன்னு சொன்னாங்க, செல்லமா வளர்ந்த மகளாம்ல அவங்க.
ஆஹா, நம்ம சொன்ன பொய்ய நம்ம மகன் நல்லா நம்பிக்கையான் போல இருக்கு. இந்த கேள்வி ஏதாவது போட்டு கொடுத்துற போது நம்ம மகன் நம்மளை மதிக்கவே மாட்டானே.
என்னடியே உன் மகன் கேட்கிறியால, பதில சொல்லு, மண்டையை கவுந்துட்டு கிடக்கவ.
இல்லை சுந்தரேசா, உங்க அப்பத்தாவுக்கு நான் இந்த வீட்டில் இருக்கிறதே பிடிக்கலடா. இப்படி தாண்டா என்ன நாள் இல்லாத பொல்லாதடா என் மேல பழிய போடும். இப்படியே பேசி பேசி தாண்டா சாமி நெஞ்சே வலிக்குது. எப்பா என்னால முடியலடா சாமி.
அடா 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 அடா, என்ன நடிப்பு என்ன நடிப்பு, என் சீமை சிரிக்கி என் சிங்கார கிறுக்கி, இப்படியே நடிச்சு நடிச்சு மயக்கி மயக்கித்தானே என் மகனை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்குள்ள மருமகளை நுழைஞ்ச நுழைஞ்சதோ மட்டும் இல்ல என்னையே அதிகாரம் பண்ண பார்த்தவதான் நீயே. உன் பருப்பெல்லாம் இந்த நாச்சியாகிட்ட வேகாது, நல்லா தெரிஞ்சுக்க. உன் நடிப்பெல்லாம் என் பேரங்கிட்டையும் என் மயங்கிட்டையும் செல்லும், என்னைய ஏமாத்தலாம்னு பார்க்காத. அப்படித்தான் வந்த இடத்த நோக்கியே போயிருவ, கோளாரா இருந்துக்க.
எப்பத்தா என்ன பார்த்தா உடம்பு முடியாம நிக்கிறாங்க, அவங்க கிட்ட நீ கண்டதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. உங்க மாமியார் மருமக சண்டைக்கு ஒரு எண்டு கார்டே இல்லையா? அடுத்து ஒரு மருமக வரப்போறா இந்த வீட்டுக்கு, இன்னும் நீங்க மாமியார் மருமகன் சண்டை போட்டு கிடைக்கீங்க, என்னத்த சொல்ல, பேசாம போப்பத்தான்ட்டு.
வரட்டும்டா வரட்டும், இந்த வீட்டுக்கு இன்னொரு மருமக வரட்டும், வந்தாதே இதுக்கு தீர்வு. அப்பத்தே உங்க ஆத்தா கொட்டத்தை அடக்கிறதுக்கு ஒருத்தி வரணும் இந்த வீட்டுக்கு, அப்பத்தே எனக்கு நிம்மதியா இருக்கும்.
விடுறா சுந்தரேசா, அவங்க போனா அப்படித்தான் தெரிஞ்சு போச்சு. அவகிட்ட பேசி என்ன செய்ய, விடு விடு. உங்க அப்பா அதுக்கு இடம் கொடுத்து வச்சிருக்காரு, நான் என்னத்த சொல்ல.
நடிடி நடி, இந்த வீட்டுக்கு மருமக வரட்டும், அவ கையில சாவி கொடுத்த ஒப்படைச்சு உன்னைய செல்லா காசு ஆக்கல நான் நாச்சியா இல்லடி.
பாத்தியா சுந்தரேசா, இம்புட்டு சீரு சிறப்புமா கொண்டு வந்து இந்த வீட்டுல இறங்கி மருமகளா வந்த என்னையவே உங்க அப்பத்தா மதிக்க மாட்டேங்குது. நீ எல்லாம் ஒண்ணும் இல்லாத இடத்துல ஒரு பொண்டாட்டி கட்டி வந்தா உமா உங்க அப்பத்தா மதிக்குமா உனையே? அதுக்கு தாண்டா சொல்றேன், நல்லா பெரிய இடமா பார்த்து கட்டிட்டு வரணும்னு. இப்ப தெரியுதா அம்மா ஏன் சொல்றேன்னு? நான் பேராசைப்பட்டு சொல்லடா, எல்லாம் உன் பொண்ணு நல்லதுக்கும் உன் பொண்டாட்டி நல்லதுக்கும் சொல்றேன்.
சரிம்மா சரிம்மா, அதெல்லாம் அப்புறமேல் பார்க்கலாம். நம்ம ஹாஸ்பிட்டல் கிளம்புவோமா?
அவன் யாருடா உன் புல்லட் எடுத்து போய்க்கிருக்கேன்?
ஆ, அப்ப எங்கேயோ வெளியில போகணும்னு கேட்டியா, அதை எடுத்து போச்சு. சிவாசி பிளேயர் நம்ம கிளம்புவோம்.
ஏன்டா சுந்தரேசா லேட் ஆகுமா? ஆளுகளை யாரையுமே காணா இம்புட்டு நேரம் உட்கார வைக்கிறாங்க.
ஏமா, ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு டாக்டர் பாக்குறாங்கம்மா. நம்ம வந்திருக்க பார்க்க வந்திருக்க டாக்டர்னா வரவே இல்ல. பூராமே சீட்டு போட்டு வெளில போயிருக்காங்க அவ்வளோ இருக்கு. ஆள்லாம் நிறைய தேர்ப்பாங்க, அங்கிட்டலாம் நிறைய உட்காந்துருக்காங்கல்ல.
அப்படியாக்கும், என்ன டாக்டரே வரலையாக்கும்? ஆத்தாடி, எப்படி நேரம்டா உட்கார்றது? நம்ம வாட்டுக்கு வீட்டில் உட்காந்துருந்தாலும் இப்படி ஏசியை போட்டு நிம்மதியாக உட்காந்துருக்கலாம், நல்லா படுத்து தூங்கிருக்கலாம்.
ஏமா இங்கேயும் ஏசி தானே ஓடுது, அப்படியே தூங்கு.
ஏ போடா, உட்காந்து கேள தூங்க முடியாது. நம்ம நாளை நமக்கெல்லாம் படுத்து கொடுத்து தூங்கினா நிம்மதியாக இருக்கும்.
சரிம்மா உட்காந்துருக்கேன், ஜூஸ் வாங்கிட்டு வரட்டுமா உனக்கு குடிக்க?
ஏன் தே, எனக்கு வேணாம் தே. ஆஸ்பத்திரியில் எதுவுமே எனக்கு சாப்பிட பிடிக்காதுடா. வெளியில வரப்ப கூட ஹோட்டலில் எனக்கு வாங்கி சாப்பிட்டுக்குருவோம். எனக்கு என்னமோ ஒப்பவே ஒப்பாது ஆஸ்பத்திரியில் சாப்பிட்றதுக்கு. இங்கே வர்ற உங்க அக்கா யாரி வர்றா? ஏ சுந்தரி, என்னடியே என்ன அங்கே வந்திருக்க ஆஸ்பத்திரிக்கு? ஒரு வார்த்தை கூட சொல்லல, என்ன உடம்புக்கு எதுவும் முடியலையா?
ஏம்மா நீயா? நீ எங்கம்மா ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்க? என்னாச்சு, உனக்கு முடியலையா உடம்புக்கு?
எனக்கு ஒண்ணும் இல்லடியே, சும்மா லேசா நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி வந்திருக்கேன். நீ எனக்கு வந்திருக்க? எதுக்கு மூஞ்சி தொங்க படுக்கிருக்கு? என்னாச்சு? உன் புருஷனுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா?
ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு நல்லா இருக்கு, என் வீட்டுக்காருக்கு நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. ரோட்டில் ஒரு பொம்பளை பாவம் ஆக்சிடென்ட் ஆகி கிடந்துச்சு, அதை கொண்டுக்கு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கேம்மா. பாவம் மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்கு, இன்னும் சுய நினைவும் வரல. ஏதோ ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி கையெழுத்து போட சொன்னாங்க, போட்டிருக்கேன். அதே பாவம் நல்லபடியாக பொழைச்சிக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிருக்கேம்மா.
என்னக்கா சொல்ற? யாருக்கா அவங்க? உனக்கு தெரிஞ்சவங்களா?
தெரியலடா சுந்தரேசா, யாருன்னே தெரியல. பார்க்கறதுக்கு நல்ல குடும்பத்து பொம்பளை மாதிரி தான் தெரியுது. பாவம் அடிபட்டு கிடந்துச்சு, அது எந்த ஊர் என்ன பேர் எதுவுமே தெரியல. கண்ணு முன்னாடி ஒரு உயிர் அப்படி வந்து கிடக்கிறப்ப நம்ம விட்டுட்டு போக முடியுமா? அதையும் கூட்டுக்கு வந்து சேர்த்தேன். சேர்த்த இடத்துல யாரும் சொந்தக்காரவங்கள, அதனால நீங்களே கையெழுத்து போடுங்கண்டாக போட்டிருக்கேன். என்னமோ ஆப்ரேஷன் நடந்துக்கிருக்கு, என்ன சொல்ல போகிறாங்களோ எது சொல்ல போகிறாங்களோ தெரியல. பாவம் பொழைச்சிக்கிறணும்டா எப்படின்னாலும்.
ஐயோ, இப்ப யாருக்கா பாக்கலாமா போய்?
இல்லைடா ஆப்ரேஷன் தேட்டரில் வச்சுருக்காங்க, யாரையும் பார்க்க விட மாட்டாங்களா? ஆப்ரேஷன் பண்ணி ரெண்டு நாளைக்கு யாரும் பார்க்கக்கூடாதாம்ல, இன்ஃபெக்ஷன் ஆயிருமாம்ல.
ஏண்டி ஆபரேஷன் பண்ண நல்லா இருந்து சொல்லிருக்காங்களா?
இல்லைம்மா அதுவும் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும்ன்றாங்கம்மா. அதேம்மா பயமாக இருக்குது.
ஏண்டி கூறு எட்டவளே, யாரு என்னன்னு முன்ன பண்ண தெரியாத பொம்பளை நீ எனக்கு கூட்டு வந்து சேர்த்த? சரி கூட்டு வந்து சேர்த்தையில அதோட போக வேண்டியதானே? நீ எனக்கு கையெழுத்தெல்லாம் போட்டிருக்க, நாளைக்கு ஒரு நல்லது கெட்ட ஆகி போச்சுன்னா அப்புறம் உனைய பிடிச்சிக்கிடுவாங்கல்ல. நீ யார் என்னம்மா எப்படிமா தெரியாத உங்களுக்கு கையெழுத்து போட உன்னை கேட்க மாட்டாங்களா? உனக்கு எனக்கு தேவையில்லாத வேலை.
ஏமா நீ என்னம்மா பேசிக்கிருக்க? அதெல்லாம் முன்ன பண்ண தெரியாதவங்க உதவுறது தான் மனிதாபிமானம். யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா முடியும்? அவங்களே பாவம் சொல்லி இல்லாம கிடக்காங்க. உயிரை போராடுறப்ப நம்ம உதவி செய்யத்தான் செய்யணும். அதுக்காக நம்ம பிரச்சனை பார்க்க முடியுமா? எது இருந்தாலும் பாத்துக்கலாம், நீ ஒன்றும் பயப்படாதாக்கா.
சரிடி, அந்த பொம்பளை கையில செல்போனு வேற என்னமோ ஹேண்ட் பேக் எது வச்சிருந்துச்சா? பக்கத்துல கிடந்துச்சா?
இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்கள பார்த்தா செல்ஃபோன்லாம் கையில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தெரியல, கிராமத்து ஆளுக மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் நல்லா கொஞ்சம் வசதியான குடும்பம் மாதிரி தான் தெரிறாங்க பார்க்குறதுக்கு.
சரிக்கா, நீ ஒண்ணும் கவலைப்படாத, நல்லபடியா குணமாயிருவாங்க அவங்க. அதுக்கப்புறம் அவங்க யாரு என்னன்னு விசாரிச்சு பார்த்து அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு தகவல் கொடுப்போம்.
ஏம்மா இந்த பொம்பளையை கூப்பிட்டுக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு போக முடியாதும்மா. என் புருஷன் என்னம்னாலும் சொல்லுவாப்புல. பேசாமல் அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சாங்கன்னா நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டுமா, நானும் கூடயே இருந்து பார்த்துக்கிறேம்மா.
ஏ முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு உதவி செஞ்சதே பெரிய விஷயம். இதுல வீட்டுக்கு வர கொடுக்க வந்து வச்சு பார்க்கணுமாக்கா? இது நமக்கு தேவையா? இதாண்டி வெளியில ஓர ஓனான கூப்பிட்டு வீட்டுக்கு விட்ட கதையா இருக்கு. நாளைக்கு ஏதாவது கொலை கேஸ் எதாவது பிரச்சனை பிரச்சனைனா யார் பதில் சொல்றது? நானே இருந்திருந்து இப்போதான் உன் தம்பிக்கு ஒரு நல்ல இடத்துல பொண்ணை பார்த்து கிடைக்கும். இந்த நேரத்தில் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது நானே?
ஏம்மா இப்படிலாம் பேசாதம்மா, நல்லது செஞ்சா நல்லதுதான் கிடைக்கும்மா, தர்மம் தலை காக்கும்மா, நீ பேசாம இருமா. ஏக்கா நீ ஒண்ணும் கவலைப்படாத, டிஸ்சார்ஜ் பண்ணாங்கன்னா நம்ம வீட்டுக்கு கூட்டு வா, நம்ம பாத்துக்குருவோம், அம்மா கிடக்காங்க.
சரிடா தம்பி, டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்து நான் உனக்கு ஃபோன் போடுறேன்.
ஏண்டா இலே மெண்டல் பையில அவதான் நம்ம ஊரோட தடவை பேசுறானா, நீ ஏன் ஆம்பளை பையன் நீயும் சேர்ந்துட்டு பேசுற பாரு. எனக்கு உங்க வாழ்க்கையே முக்கியம். நீங்க நானா யார் யாருக்கோ அக்கறைப்பட்டு உட்காந்துருக்கீங்க. நான் உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கலான்னு பாக்குறேன். இந்த மாதிரி நேரத்துல இதெல்லாம் தேவையாடா நமக்கு?
அம்மா பேசாம இருங்கம்மா, நீங்க ஆஸ்பத்திரி வீடு மாதிரி கத்திக்காதீங்க.
அம்மா சுந்தரி யாருமா? நீங்க தானே அந்த ஆக்சிடென்ட் பேஷண்டோட அட்டெண்டர்? கொஞ்சம் வாங்கம்மா, டாக்டர் கூப்பிடுறாங்க.
ஆமாம் சிஸ்டர், நான் தான் சிஸ்டர் சுந்தரி தான் வரேன்.
என்னம்மா நர்சம்மா எப்படி இருக்காங்க அவங்க, பாக்கலாமா அவங்கள?
இல்லை சார், இப்போ அவங்கள பார்க்க முடியாது. அவங்க வந்து இப்போ ஆப்ரேஷன் தேட்டரில் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஆப்ரேஷன் முடிஞ்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் யாருமே பார்க்க முடியாது, இன்ஃபெக்ஷன் ஆகும். அதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும்.
சரிம்மா உட்காந்துரு, நம்ம என்னன்னு கேட்டு வரேன். சரிடா சுந்தரேசா, நீ அம்மாவை கூப்பிட்டு போய் செக் பண்ணு, நம்ம என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
நமக்கு பிள்ளைகளாவா பிறந்திருக்கு, நம்ம சொன்னபடி ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. அப்படியே உங்க அப்பத்தா மாதிரி தான் அப்படியே ஊருக்கு போய் நல்லது செய்யணுமா ஓடிக்கிட்டு செய்யுங்க. ஏக்கா டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டியா இல்லையாக்கா? இல்லை மது, நம்ம திடீர்னு தானே வரோம், கொஞ்சம் வயிறு வலியா இருக்குன்னு சொல்லி அதான் அப்பாயின்மெண்ட் வாங்கல.
ஐயோ மதுவா, இவ எங்க இங்க வந்தா? அம்மா வேற இருக்காங்களே, நல்லா மாட்டிக்கிட்டோம்.